கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பலத்த காற்றுடன் மழை பெய்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த 4ஆம் தேதி அக்னி நட்சத்திரம் எனப்படும் கத்திரி வெயில் தொடங்கியது. தொடங்கிய நாள் முதல் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் பரவலாக மழை பெய்தது. இந்நிலையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கருமேகங்களுடன் காற்றுடன் கூடிய மழை நேற்று இரவு பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் அப்பகுதியில் குளிர்ந்த காற்று வீசி வருவதால் மக்கள் புழுக்கத்தில் இருந்து விடுபட்டுள்ளனர். இந்த மழை நீடித்தால் மானாவாரி பயிர் சாகுபடி செய்து வரும் எள், கம்பு, சோளம், ராகி போன்ற பயிர்கள் நல்ல மகசூல் கிடைக்கும் என்று விவசாயிகள் மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவலாக மழை பெஞ்சு வருகிறது. மற்ற மாவட்டத்தை விட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமாராக மழை பெஞ்சு வருகிறது. இருந்தாலும் சூடு கொஞ்சம் குறைஞ்சி இருக்குது. இந்த கத்திரி வெயில்னால அதிகமாக இல்லைனாலும் கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கு சூடு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மத்தியானம் மழை பெஞ்சுது, நைட்டும் பெஞ்சுது. மற்ற மாவட்டம் விட இப்போ இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பரவாயில்ல. சித்திரை இதில் வெயில் அதிகமாக இருந்தது. கிருஷ்ணகிரியில் கொஞ்சம் மழை பெஞ்சதுனால குளிர்ச்சியாக இருக்குது. கொஞ்சம் தொடர்ந்து பெஞ்சால் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது.